ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஹீதாக்கப்பட்டு விட்டாங்க என்பதாக ஒரு வதந்தி பரவுது. அது எல்லா இடத்துக்கும் பரவி மதீனாவிலையும் பரவ ஆரம்பிச்சு. இப்ப சஹாபி பெண்மணிகள் எல்லாமே கத்திக்கிட்டு ஓடி வராங்க. என்னது, நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்களா, ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்களா என்பதாக எல்லா சஹாபி பெண்மணியும் வராங்க. அப்போ ஒரு சஹாபி பெண்மணி ஓடி வராங்க, அன்சாரி சஹாபி பெண்மணி. அவங்களிடத்துல வந்து சொல்றாங்க, உங்களுடைய தந்தையும் ஷஹீதாக்கப்பட்டாரு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, அதை விடுங்க, நபிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போறாங்க. அடுத்து சொல்லப்படுது, உங்களுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டார், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, மாஃபால ரசூலுல்லா, ரசூலுல்லாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி முன்னாடி போறாங்க. அடுத்து அந்த அம்மாட்ட சொல்லப்படுது, உங்களுடைய சகோதரர் கொல்லப்பட்டு விட்டார். அந்த அம்மா சொன்னாங்க, மாஃபால ரசூலுல்லா, ரசூலுல்லாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி முன்னாடி போறாங்க. அடுத்து சொல்லப்படுது, உங்களுடைய பிள்ளை கொல்லப்பட்டு விட்டார், உங்களுடைய சகோதரர் கொல்லப்பட்டு விட்டார், உங்களுடைய தந்தை கொல்லப்பட்டு விட்டார் என்பதாக எல்லா விஷயங்களும் சொன்னாலும் கூட அந்த பெண்மணிக்கு ஒரே ஒரு விஷயம்தான் அவங்களுடைய மூளையில இருந்துச்சு, நபிக்கு என்ன ஆச்சு, நபி கொல்லப்பட்டுட்டார்கள் என்பதாக செய்தி வந்துச்சு, அது என்ன ஆச்சு என்பதாக சொல்லி அந்த பெண்மணி முன்னாடி போறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்குறாங்க. பார்த்ததுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒண்ணுமே ஆகலை என்பது தெரிந்ததற்கு பிறகு அந்த அம்மா சொன்னாங்க, லா உபாலி இதா சலிம்த மின் அத்தபின், உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலைல, அது போதும் எனக்கு. வேற யாருக்கு என்ன ஆனாலும் சரி, என்னுடைய தந்தை இறந்தாலும் சரி, என்னுடைய கணவர் இறந்தாலும் சரி, என்னுடைய பிள்ளை இறந்தாலும் சரி, என்னுடைய சகோதரர் இறந்தாலும் சரி, உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல, அப்ப அது பெரிய துன்பமே இல்லை என்பதாக அந்த பெண்மணி சொன்னாங்க.